வீரா சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். ப்ரோமோவில் கண்மணிக்கிட்ட வீரா வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. இந்த குடும்பத்தை என்னை மீறி உன்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி அழுதுகிட்டே ராகவன் என்ன பேச்செல்லாம் பேசிட்டான், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இப்படி பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதோன்னே மாறன் சொல்கிறாரு, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வீட்டில் இல்லைன்னா இந்த வீட்டில் தே உங்களை தேடுற முதல் ஆள் ராகவன் தான். அவன் பேசுனதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னோடனே வீரா, நீ பாத்தியாம்மா என்னெல்லாம் நடக்குதுன்னு, இதெல்லாம் எப்படி சரி பண்ண போகிறதுன்னு தெரியலம்மா அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வீரா சொல்லிட்டு மாடிக்கு போகிறாங்க. அங்கே கண்மணி, இங்கே பாரு வீரா, என்ன உங்கள் வள்ளி அம்மா பாசமுள்ள வள்ளி அம்மா இல்லை, அவங்க என்ன அழுது ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்களா, அப்படியே எல்லாரையும் வந்து கூப்பிடுவாங்களே ஒப்பாரி வச்சு அப்படின்னு சொன்னோன்னே வீரா பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ இது வரைக்கும் என் நானும் மாறனும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு எங்கள் வாழ்க்கையில தான் பிரச்சனை பண்ண, அதை கூட நான் பொறுத்துக்கிட்டேன், அது பரவாயில்ல. ஆனால் இப்போ நீ இந்த குடும்பத்து மேலே எப்போ கை வைக்கணும்னு நினச்சியோ அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே வந்து சைலண்ட் ட்ரீட்மெண்ட்லாம் உனக்கு கிடையாது, ஆக்ஷன் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே, என் புருஷன் நான் சொல்கிறது தான் கேட்பார், நான் என்ன சொல்கிறேனோ அதுபடி தான் அவர் நடப்பார், இதை நீ வந்து எப்படி வந்து மாற்றுவ, எப்படி சரி பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீரா கண்மணிக்கிட்ட கையை கொடா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி ஷேக் பண்ணி, இது வரைக்கும் என்னை வந்து இது பாசமுள்ள தங்கச்சியாக தான் பார்த்துருக்க, இனிமே தான் ஆக்ஷனில் பார்ப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, என்னை தாண்டி தான் இந்த குடும்பத்தை நீ எதாக இருந்தாலும் செய்ய முடியும், அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி நானும் உனக்கு வந்து சேம் டு you சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், சேலஞ்சாகவே எடுத்துக்க கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.